வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பட்டாணி காலிஃப்ளவர் வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோம். இது சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அதே நேரம் சப்பாத்தி பூரிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இந்த பட்டாணி மசாலாவை நம்ம எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ முதல் முதல் பார்க்குறீங்களா? இப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? நான் ஏற்கனவே காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ கடையில் எண்ணெய் போட்டிருக்கேன், அதில் லேசாக வதக்கலாம். நல்லா வதக்கிங்க. ஓரளவுக்கு பெரிய பூவாக எடுத்துருக்கீங்க. அப்படி வதக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி நம்ம தண்ணியாக வைக்க போகிறது இல்லைங்க, நல்லா கெட்டியாக வைக்க போகிறோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த மசாலாவை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்குங்க. நம்ம மட்டன் மசாலா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. இந்த மசாலா செஞ்சு சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. அதே டேஸ்ட் கொடுக்குங்க. ஓகேங்க, மசாலா வறுத்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சோம்பு, சீரகம், கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்து கடையில் வறுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்குங்க. இதில் பட்டையும் கல்பா சேர்த்துருக்குங்க. மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வேறு என்ன சேர்க்க போகிறோம்னா இஞ்சி, பூண்டு, முந்திரி, தேங்காய், வெங்காயம் சேர்க்க போகிறோங்க. மிளகா வத்தல் வதக்கிடுச்சுங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்களை வதக்கி சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். நான் செய்கிற அந்த மசாலா ஒரு 4 பேருக்கு சரியாக இருக்குங்க. உங்களுக்கு அதிகம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. முந்திரி சேர்த்துட்டேங்க. அது கூட இஞ்சி, பூண்டு, தேங்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். எப்போவுமே கசகசா அரைப்படணும்னா நீ தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்குங்க, நல்லாவே அரைப்படுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். இது டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் எப்படி இருக்கும், மிளகு வறுவல் அதே மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவருக்காக புதினா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். புதினா சேர்த்து செய்யும்போது நான்வெஜ்ஜோட ஃப்ளேவர் கிடைக்குங்க. இந்த மசாலா ஆறட்டும். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. சோம்பு, சீரகம், மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்குற நேரத்தில் மசாலா பொருட்களை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சிக்குங்க. நாம் இதில் எல்லா பொருட்களையும் வறுத்து அரைச்சி சேர்க்குறதுனால இது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பச்சை மிளகா, அந்த காஞ்ச மிளகா இருக்குல்லையே, அதையே சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்க்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பொடிகள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். பொடிகளை அந்த எண்ணெயிலே வதக்குங்க.
பொடிகள் எண்ணெயில் வதங்கணுங்க. வதங்கிடுச்சு. இப்போது வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் இந்த கிரேவிக்கு தேவையான எல்லா பொருட்களும் சேர்த்துட்டேங்க. அதனால் இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நான்வெஜ் செய்ய முடியாத விரத நாட்களில் இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃபீல் கிடைக்குங்க. மசாலாவை நல்லா வதக்கலாங்க. நம்ம இதுவரை தண்ணி சேர்க்கலாங்க. அப்படியே வதக்கலாம். இப்போ அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மசாலாவை நல்லா வதக்கிடுங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. மசாலாவில் பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால் ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு குழம்பா தேவைப்பட்டால் காலிஃப்ளவர் சேர்த்த பிறகு தண்ணி சேர்த்துக்குங்க. மசாலாவில் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நல்ல வாசனை சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர் பட்டாணி, அதை இப்போ சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பட்டாணி சேர்த்துட்டு மசாலா விட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதக்குங்க. இதே மசாலாவில் மட்டன் கொத்துக்கறியும் பட்டாணி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி காலிஃப்ளவரோட மட்டன் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கிரேவி நம்மளுக்கு கெட்டியாக வேணும்னால மசாலா ரொம்ப தண்ணி சேர்க்கலாங்க. இந்த மசாலா தண்ணியிலே வந்திருக்குங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் வந்துருச்சுங்க. இந்த டிஷ்க்கு காஞ்ச பட்டாணி சேர்க்குறத விட பச்சை பட்டாணி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சுங்க. காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பட்டாணி சேரும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சுங்க. மாவாக இருக்கு பாருங்க, தெரியுதா? நம்முடைய காலிஃப்ளவர் பட்டாணி கிரேவி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நான் இப்போ இந்த கிரேவியை சூடான சப்பாத்தியோடு சாப்பிட போகிறேங்க. நம்ம சப்பாத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. எத்தனை லேயர் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நல்லா சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு. கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போகிறேங்க. தகடு மாதிரி இருக்கிற சப்பாத்தியோட இந்த மாதிரி சாஃப்ட் சப்பாத்தி, லேயர் சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காலிஃப்ளவரோட சேர்த்து சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. சூடான சப்பாத்தியோடு இந்த மசாலாவை சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ மசாலா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.